நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த எபிசோட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க கடைசியில தான் மெயின் அந்த தான் நான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதாவது இருக்கிற பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி சிடிஎஸ்சிஓ வெட்டின கணத்திலிருந்து ஒரு புதுசா ஒரு பெரிய பூதம் கிளம்பிருக்கு சிடிஎஸ்இஓனா சென்ட்ரல் ட்ரக்ஸ் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் அதாவது அத்தாரிட்டி இன் இந்தியா ஃபார் ட்ரக்ஸ் ஸ்டாண்டர்ட்

என்எஸ்கியூ நாட் ஆஃப் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி அதாவது இங்கிலீஷில் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டான் நாட் ஆஃப் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டின்னு அவன் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியில் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா இந்த மருந்தையெல்லாம் சாப்பிட்டா ப்ரோலாங் இல்னஸ் வரலாம் தீர்க்க முடியாத சில வியாதிகள் வரலாம் அப்படின்னு மீடியா ரிப்போர்ட் சொல்லுது இந்த மெடிசின்ஸ்லலாம் கன்டாமினேஷன்லேருந்து இன்கன்சிஸ்டன்ட் ஏபிஐ வரைக்கும் எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ் இருக்குது இன்கன்சிஸ்டன்ட் ஏபிஐனா அது ஏபிஐனா ஆக்டிவ் ஃபார்மசூட்டிக்கல் இன்கிரீடியன்ஸ் ஒரு மருந்தை தயாரிக்கிறதுக்கு தேவைப்படுற முக்கியமான இன்கிரீடியன்ஸ் அந்த இன்கிரீடியன்ஸ் இன்கன்சிஸ்டண்டாக இருக்கு ஒரு சில மருந்துகளில் கூட இருக்கு ஒரு சில மருந்துகளில் கம்மியாக இருக்கு இந்த ஃபிஃப்டி த்ரீ மெடிசன்ஸில் இந்த இன்க்ரீடியன்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா மருந்து வேலை செய்யாது இன்கிரீடியன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா நாமளே வேலை செய்ய முடியாது ஜோலி முடிஞ்சு போயிடும் அவ்வளவு டேஞ்சரஸான சிடிஎஸ்சிஓ கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த மருந்துகள்லாம் மார்க்கெட்டில் வைட்டமின் டி ஆர் Then how do I know? Because Monter LC is for allergies, I take it regularly. How do I know if my drug is not is is of the right standard? That it's not spurious or of substandard? There is no way, absolutely, a consumer can know whether the drug is counterfeit or not. And neither the doctor can know. Getting love? கடையில் போய் ஒரு மருந்தை வாங்கினா அது சரியான மருந்தா தப்பான மருந்தான்னு நம்மளால இல்லை ஒரு டாக்டரால் கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒரு டாக்டரே சொல்கிறாரு இதில் ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த மெடிசின்ஸ்லாம் ஏதோ ரொம்ப ரேரான மெடிசின்ஸோ நம்ம கேள்விப்படாத மெடிசன்ஸோ இல்லை ரொம்ப ரொம்ப காமன் ப்ராப்ளம்ஸ்க்காக நீங்களும் நானும் தினம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ரொம்ப சாதாரணமான ரொம்ப காமனான மெடிசின்ஸ் இது எல்லாமே என்னென்ன மருந்தெல்லாம் மாட்டியிருக்குன்னு பாருங்கள் கால்சியம் அண்ட் விட்டமின் டி த்ரீ டேப்லெட்ஸ் ஐபி ஷெல் கேல் ஃபைவ் ஹண்ட்ரட் நார்மல் கால்சியம் அண்ட் விட்டமின் டெஃபிஷியன்சிக்கு குடுக்குறது ஆல்மோஸ்ட் எல்லாருமே சாப்பிட்டுருப்போம்னு நினைக்கிறேன் அமாக்சிசிலின் அண்ட் பொட்டாசியம் கிளாபியூலானிக் டேப்லெட்ஸ் மெக்ஸ் கிளாப் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் சில காமன் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு கொடுக்கறது டெல்மி சாட்டம் ஹை பிபிக்கு கொடுக்குற மருந்து எத்தனை பெரியவங்க இதை சாப்பிட்டாங்களோ தெரியாது விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வித் விட்டமின் சி சாஃப்ட்ஜெல்ஸ் பேசிக்காக இதை சாப்பிடாதவங்களே இருக்க முடியாது பேண்டோபிரசால் கேஸ்ட்ரோ ரெசிஸ்டன்ட் அண்ட் டாம் பெரிடோன் ப்ரோலாங் ரிலீஸ் கேப்யூல்ஸ் அது ரொம்ப சிம்பிளாக சொன்னோம்னா பேண்டி இந்த எப்பெல்லாம் நீங்கள் ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிட்றீங்களோ அப்போ டாக்டர் சொல்லுவாங்க காலையில் அதுக்கு முன்னாடி ஒரு பேண்டி ஒன்று போட்டுக்கோங்க அசிடிகே அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டவங்க யாருமே பேண்டி சாப்பிடாம இருந்திருக்க முடியாது அவ்வளோ காமன் மான்டேர் எல்சி கிட் இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறது இதை கூட விட்டு வைக்கலாம் அவங்க லாக்ஸ் நாம் சொல்யூஷன் கான்ஸ்டிபேஷனுக்கு கொடுக்கறது பஃப்லாம் ஃபோர்டே சஸ்பென்ஷன் ஐபு ப்ரோஃபன் அண்ட் பாரசிட்டமால் ஓரல் சஸ்பென்ஷன் அதாவது பிறந்த பேபிஸ்க்கும் சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கறது எங்கெல்லாம் விளையாடிருக்கானுங்க பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒரு ஐம்பத்தி மூணு மெடிசன்ஸ் மனுஷன் சாப்பிடுறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு நம்ம ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டிஸ் கண்டுபிடிச்சு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க அதுக்குள்ளே இதை எத்தனை பேர் நம்ம ஆல்ரெடி வாங்கி சாப்பிட்ருப்போம் எத்தனை பேர் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இந்த மருந்து எல்லாம் கொடுத்துருப்போம் தெரியாது யார்கிட்ட போய் கேட்கறது இதை ப்ரிஸ்கிரைப் பண்ண டாக்டர்ஸ் கிட்ட போய் கேட்டீங்கன்னா நாங்கள் சரியான மருந்து தான் எழுதினோம் மார்க்கெட்டில் ஃபேக் மெடிசன்ஸ் கிடைச்சா நாங்கள் என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியாது இதை தயார் பண்ண ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி இதெல்லாம் எங்கள் மருந்தே கிடையாது நாங்கள் தயாரிக்கவே இல்லை எங்களோட பேர் போட்டு ஃபேக்காஸ் வேற யாரோ தயாரித்து வெளியில் வந்து இருக்காங்க ஸோ எங்களுக்கு தெரியாது வாங்க நான் ஃபார்மசியில போய் கேட்டால் எங்கள் கடையில் தப்பான மருந்தே கிடையாது ஸோ எங்களுக்கு தெரியாது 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 யாருக்குமே எதுவுமே தெரியாது ஆனால் எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்துகளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்துகளை விற்கிறதுக்கு டாக்டர்ஸ்க்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்தை எல்லாம் பிரிஸ்கிரிப்ஷன்ல நமக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க எங்கேயோ யாரோ தெரிஞ்சே இந்த மருந்துகள் எல்லாம் ஃபார்மசிஸ்ல நமக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க ஆனா நாம தான் எதுவுமே தெரியாம தினம் தினம் இந்த மருந்துகளை வாங்கி சாப்பிட்டுட்டு வாழ்வா சாவான்னு போராடிக்கிட்டு இருக்கோம் சம்மந்தப்பட்டவங்களை ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் கேட்டுக்கிறேன் உடம்புக்கு முடியலன்னு தான் உங்ககிட்ட வரும் ஆல்ரெடி ஹெல்த் கேர் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ங்கிற பேரில் எங்கள் பணத்தை எல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அது பரவாயில்ல எவ்வளோ வேணாலும் தரோம் ஆனால் எங்கள் உயிரை மட்டும் மாதிரி விட்டு வைங்க ஏன்னா மறுபடியும் நாளைக்கு நீங்கள் கல்லாக கட்டுறதுக்கு நாங்கள் வேணும் இல்லை இட்ஸ் விதவுட் மேக்கப் வித் விஷ்வா இப்படியாக என்எம்சிக்கும் ஐஎம்ஏக்கும் நடந்த இந்த பிரச்சனை ஒரு சரியான முடிவுக்கு வராம என்எம்சி ஜெனரிக் மெடிசன்ஸ் தான் எழுதணும்னு சொல்லி ஐஎம்ஏக்கு கொடுத்த ப்ரப்போசலை தற்காலிகமாக ஹோல்டில் போட்டுட்டாங்க ஸோ இது இந்தியன் மெடிக்கல் அசோசியஷனுக்கு கிடைச்ச ஒரு தற்காலிக வெற்றின் கூட சொல்லலாம்